பல்சமய தலைவர்கள் கலந்து கொண்ட சமத்துவ இஃப்தார் நிகழ்ச்சி கோவை உக்கடம் J K garden U K இல்லத்தில் இருபத்தைந்தாம் ஆண்டு இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி காங்கிரஸ் கட்சி சிறுபான்மைத்துறை தலைவர் மற்றும் ஜே கே கார்டன் அசோசியேஷன் தலைவர் யூ கே உமர் கத்தாப் ஏற்பாட்டில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மைத்துறை மாநில தலைவர் முகமது ஆரிஃப், கோவை அத்தார் ஜமாத் தலைமை இமாம் இப்ராஹிம் ஹஸ்ரத், மூர்த்தி லிங்க தம்பிரான் சாமியார், டிஎன்சிசி மாநில துணைத் தலைவர் அழகு ஜெயபால் கவுன்சிலர், டிஎம்கே ஏர்போர்ட் ராஜேந்திரன், துணை மேயர் வெற்றிச்செல்வன், CCATA தலைவர் அனுபவி, V M C மனோகரன், கவுன்சிலர் காயத்ரி, பலையூர் செல்வராஜ், C T C ஜப்பார் தலைவர் சமூக கூட்டமைப்பு lions ஆறுமுகம், JRD குரூப் தலைவர் ஜே ராஜேந்திரன், சௌந்தர்ராஜன், Ad செந்தில், மிஸ்பா, தாவூத் அலி, ஹாரூன், JK கார்டன் பள்ளிவாசல் இமாம் அப்துல் காதர் உலூமி, டாக்டர் அலி சுல்தான் ஆகியவர்களும் ஜே கே கார்டன் குடியிருப்போர், CCATA கடைவீதி வியாபாரிகள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், யூ கே உமர் கத்தாப் அவர்களின் குடும்பத்தார்கள் மற்றும் பொதுமக்கள் என சுமார் ஆயிரத்து ஐநூறு நபர்களுக்கு மேல் கலந்து கொண்டு இஃப்தார் நிகழ்ச்சி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியை நசீம் முல்லா, ஷக்கீல் அஹ்மத், ஷாகுல் ஹமீத், சதாம் ஹுசேன், காஜா ஹுசேன், ரியாஸ் மைதீன், அப்துல் காதர், கிங் ரஃபீக், சல்மான், ஆசிக் அலி, சனோஃபர் மற்றும் காங்கிரஸ் கட்சி சிறுபான்மைத்துறை கோவை மாநகர மாவட்டத்தினர் ஒருங்கிணைத்தனர்.
என்னுடைய அழைப்பை ஏற்று இந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும், நோன்பு வைத்தவர்களும் மாற்று மத சகோதரர்களும் கட்சியினுடைய பிரமுகர்களும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இஃப்தார் நோன்பு திறந்து முடிந்ததுக்கு பிறகு ஆண்களுக்கு பள்ளிவாசலில் தொழுகைக்கான ஏற்பாடு இருக்கிறது, தொழுது விட்டு வரலாம். பெண்களுக்கு உணவு பரிமாற்றம் செய்யப்படும். அதைத் தொடர்ந்து ஆண்களுக்கும் உணவு பரிமாற்றம் செய்யப்படும். அந்த உணவு பரிமாற்றத்திலையும் அனைவரும் கலந்து உணவு உண்டு விட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என் மீது கொண்ட பாசத்தால் நான் நிறைய நபர்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறேன். கூடுதலாக நபர்கள் இருக்கிறார்கள் என்றும் யாருக்கேனும் இதில் இடையூறு ஏற்பட்டால் அல்லாஹ் என்னை பொறுத்துக் கொள்ளவும், எல்லாரும் வரணும் என்ற எண்ணத்தில் அனைவரையும் அழைத்திருக்கிறேன். கூடுதலாக நெரிசல் ஏற்ப கூட்டம் இருப்பதன் காரணத்தில் ஏதேனும் பொருள் கிடைக்காமல் இருந்தால் பொருத்தப்படுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த ஆண்டுகளில் இன்னும் சிறப்பாக செய்வதற்கு பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.